அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். கடகராசி அன்பர்களுக்கு 2024ஆம் ஆண்டு எந்த மாதிரியான சிறப்புகளை எல்லாம் கொடுக்க போகிறது, எந்த மாதிரியான நல்ல மாற்றங்களை எல்லாம் நீங்கள் எதிர்கொள்ள போறீங்க என்பதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ கொஞ்சம் கூட வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் 1 2 3 4ஆம் பாதங்கள், ஆயில்யம் 1 2 3ஆம் பாதங்களை உள்ளடக்கியது கடகராசி அன்பர்கள். கடகராசிக்கு அதிபதி சந்திர பகவான். வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு மிகப்பெரிய ஒரு கனவோடையே நீங்கள் ஆரம்பிக்க போகலாம். 2023 சரி, 2022 சரி, உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு மாற்றங்களையும் பல்வேறு இடர்பாடுகளையும் நீங்கள் கண்டிப்பாக கொடுத்துருக்கும். நிறைய பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. 4 கிரகங்கள் உங்கள் வாழ்க்கையை டோட்டலாகவே புரட்டி போட்டிருக்கும். ராகு கேதுவாக இருந்தாலும் சரி, சனி பகவானாக இருந்தாலும் சரி, குரு பகவானாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில எண்ணற்ற மாற்றங்களை இந்த 4 கிரகங்கள் ஏற்படுத்தி இருக்கும். இந்த 4 கிரகங்களும் சரி சாதகமான சூழ்நிலைக்கு 2024 ஒரு போறாங்க. அப்படி இருக்கும் பொழுது 2024ஆம் ஆண்டுல பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்கள் நீங்களும் ஒருத்தவங்க. இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவராக இருந்தீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்க ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கடகராசி அன்பர்கள் வரக்கூடிய 2024 பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதத்துல இருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் மகிழ்ச்சியின் உச்சத்துக்கே நீங்கள் போக போறீங்க. 2024 பார்த்தீங்கன்னா 3 பார்த்தா பிரித்து பார்க்கலாம். ஜனவரி மாதத்துலேருந்து ஏப்ரல் வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் சனி பகவான் அஷ்டமத்து சனியில் பிரவேசம் செய்ய போகிறார். அப்போ இந்த அஷ்டமத்து சனி இருக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சற்று கவனமாக இருக்கணும். அதுதான் தவிர மேஜராக வேற எந்த பிரச்சனையும் கொடுக்க மாட்டார் சனி பகவான். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் மட்டும் இந்த காலகட்டத்தில் சற்று கவனமாகவும் உஷாராகவும் இருந்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவான் அப்படின்றவர் அதே 10ஆம் இடத்துல பார்த்து இருக்கும் காரணத்தினால வியாபாரம், தொழில் மற்றும் இடங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. குரு பகவானுடைய இடத்து பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு சாதகத்தை ஏற்படுத்தும். ஜாப் சேஞ்ச் பண்ணுறதோ இல்லது வீடு மாறுறதோ இல்லை பொருளாதாரத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுறதோ வேலை வாய்ப்பில் ஒரு முன்னேற்றம் ஏற்படுறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை நிச்சயமாக குரு பகவான் இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தி கொடுப்பாரு. அடுத்து ராகு கேது பொறுத்த வரைக்கும் ராகு அப்படின்றவர் உங்களுடைய 9ஆம் பாதகத்தில் பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் இருக்கும் காரணத்தினால பார்த்தீங்கன்னா எந்த மறைமுக பிரச்சனைகளாக இருந்தாலும் அவர் நேரடியாக ஏற்படுத்த மாட்டார். தேவையான பலன்களை ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். கேது பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் 3ஆம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறதுனால சிறு முயற்சிகளிலும் சற்று தடை தாமதங்களை ஏற்படுத்தி நீண்ட போராட்டங்களுக்கு பிறகே உங்களுக்கு முயற்சிகளில் வெற்றியை உண்டாக்குவார். இவர் என்ன செய்வார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் செய்யறதுல சற்று பின்னடைவு ஏற்படுது, சற்று தாமதம் அப்படின்றது உண்டாக்குவார். ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள்ளார ஒரு ஒர்க்கை முடிக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா திங்கக்கிழமை காலைல தான் நீங்கள் அந்த ஒர்க்கை முடிக்க முடியும். அந்த மாதிரியான சில விஷயங்களை ஸ்லோ பண்ணி தருவாரே தவிர எந்த இடத்துலையுமே உங்களுக்கு முட்டுக்கட்டை போட மாட்டார். கொஞ்சம் தாமதத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். இதுதான் உங்களுக்கு முதல் 4 மாதத்துல நடக்கும். அடுத்த 4 மாதம் மே மாதத்துல இருந்து ஆகஸ்ட் மாதம் வரைக்கும், இந்த மேலிருந்து ஆகஸ்ட் மாதத்துல பார்த்தீங்கன்னா இதே ராகு பகவான் உங்களுக்கு மீண்டும் பாசிட்டிவாக இருக்கார், ரொம்ப ரொம்ப பாசிட்டிவாக இருக்கார். இந்த காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ராகுவால் எந்தவித இடைஞ்சலுமே இல்லாமல் பாக்கிய தந்தை ஸ்தானத்தில் உங்களுக்கு பணம், செல்வம், பொருளாதாரம் இதையெல்லாம் வாரி வழங்க போறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் இருந்தாலுமே சரி அவருடைய வீரியம் அப்படின்றது குறைஞ்சிரும். இந்த இடத்துல புனர்பூசம் நட்சத்திரம் ரொம்பவே நிம்மதி அடைவாங்க. பூச நட்சத்திர நேயர்கள் சற்று பின்னடைவை சந்திப்பாங்க. அடுத்து குரு பகவான். குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் வீடு லாபஸ்தானத்திற்கு போறார். மறைமுக பிரச்சனைகள் எல்லாம் விலகும். பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது ரொம்பவே சிறப்பாகவே இருக்கும். குரு பகவான் 11ஆம் பாதகமான லாபஸ்தானத்திற்கு போறது அப்படின்றது ரொம்பவே சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா குருவை மாதிரி அள்ளி கொடுக்கக்கூடிய தெய்வமும் கிடையாது, குருவை மாதிரி உங்க வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய தெய்வமும் கிடையாது. ஏன்னா இந்த சுக்கிர பகவானுடைய வீடு இது. சுக்கிரனுடைய வீடு அப்படின்றத விட சந்திர பகவான் உச்சம் பெறும் வீடுன்னே சொல்லலாம். இந்த இடத்துல குரு பகவான் லாபஸ்தானாதிபதியாக அமரும் பொழுது இரவு நேரத்துல பார்த்தீங்கன்னா இரவு நேர பிஸ்னஸ் பண்றவங்க, இரவு நேரத்துல தொழில் பண்றவங்க, இரவு நேரத்துல முழுவதுமாக உங்களுக்கு பாசிட்டிவாகவே இருக்கும். உங்க கெரியர்ல ஒரு நல்ல சேஞ்ச் உண்டாகும், நல்ல க்ரோத் அப்படின்றது கண்டிப்பாக ஏற்படுத்தி தருவார். மனசுல இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகளும் சிறு சிறு சஞ்சலங்களும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். உங்களுக்கு எது ஏற்றம் எது உயர்ந்த பார்த்தீங்கன்னா வரக்கூடிய இந்த 4 மாதமும் சரி உங்களுக்கு பரிபூர்ணமாக நிம்மதி உங்களுக்கு நிச்சயம் கொடுக்கும்னே சொல்லலாம். குரு இருக்கும் இடத்தை தவிர பார்க்கும் பார்வை ரொம்பவே பலம். ஸோ குரு பகவான் கேதுவை பார்க்குறாரு. நீங்கள் முயற்சி ஸ்தானத்தில் ஏற்பட்ட தடைகள், உடன் பிறந்தவர்களாக ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒன்றன் பின் ஒன்றாக விலக ஆரம்பிக்கும். மேஜராக இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்தின் மீது குரு பகவானுடைய பார்வை விழும் காரணத்தினால பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமும்ன்றது சரி, உங்களுடைய பூர்வ ஜென்மத்தின் பிரச்சனைகளும் கர்மாக்களும் இல்லை கடன்கள் சொத்துக்கள் இதெல்லாம் இருந்த எல்லா சட்ட சிக்கல்களும் இருந்தும் சரி வெளி வருவீங்க. நிம்மதி அப்படின்ற பிரச்சனை அப்படின்றது ஒரு விஷயத்துல இருந்தும் வெளில வருவீங்க. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா யாரை நம்பி நீங்கள் இருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை தாண்டி இந்த விஷயத்தை நம்மளால் தைரியமாக செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க பாருங்கள், அதுதான் ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய ஒவ்வொரு சட்ட சிக்கலிலும் இருந்து விடுபட்டு ஒரு கரெக்டான ஒரு சுச்சுவேஷனை நோக்கி உங்களால் பயணிக்க முடியும் அப்படின்றதான் தைரியமாக நீங்கள் சொல்லலாம். உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறும் பொழுது குழந்தை பாக்கியமும் சரி, குலதெய்வ அருளும் சரி பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். குரு பகவான் தன்னுடைய 9ஆம் பார்வையாக பாக்கிய பார்வையாக உங்கள் 7ஆம் இடத்தை கலத்தரஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ கலத்தரஸ்தானத்தை இந்த குரு பார்க்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளாக கண்டக சனியில் கடகராசிக்காரங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அவஸ்தைகள் எல்லாமே சொல்லி மிழ முடியாது. திருமணம் அப்படின்ற விஷயத்த வேண்டாம்னே சில பேர் சொல்லியிருப்பாங்க. திருமணம் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த கஷ்டமும் சரி, திருமணம் ஏற்படுத்தி கொடுத்த அசிங்கங்களும் சரி, வாழ்க்கையில ஒரு தோல்வி அப்படின்றத நிறைய இடங்களை உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த 2.5 ஆண்டுகளாக கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணல சரி, கடகராசிக்காரங்க திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கவங்களும் சரி, ரொம்பவே அசிங்கப்பட்டு போயிருப்பாங்க. ஒரு லெவலுக்கு மேலே அசிங்கப்பட்டு வேதனைப்பட்டு அந்த பர்சனை நம்ம இவ்வளோ நாளாக நம்பி ஏன் இவ்வளோ முதுகில் குத்திட்டாங்க அப்படின்ற ஒரு வருத்தமும் சரி, திருமணமாகி நம்மளால் ஏமாற்றம் அடைந்துட்டோமோ அப்படின்ற ஒரு ஏக்கமும் சரி, காதல் அப்படின்ற வார்த்தை நம்மளுக்கு கஷ்டம் அப்படின்ற விஷயத்த கொடுத்துச்சோ அப்படின்ற ஒரு பெருமிதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கும். என்னதான் இந்த 2.75 வருடம் நம்மளுக்கு ஒரே பிரச்சனைகள் இருந்தாலுமே சரி, திருமணம் அப்படின்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, வாழ்க்கைன்ற ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை காதல் என்ற விஷயமாக இருந்தாலும் சரி, எந்த மாதிரியான விஷயமாக இருந்தாலும் சரி, ஒரு பரிபூர்ணமான நிம்மதியோ இல்லை ஒரு பரிபூர்ணமான ஒரு சந்தோஷமும் 100% 1% கூட இல்லை, துளி சந்தோஷம் கூட நம்மளுக்கு கிடைச்சிருக்காதுன்னே நம்மளும் சொல்லலாம். இந்த கலத்திரஸ்தானம் வலுப்பெறுவதனால பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு இழந்த ஒவ்வொரு விஷயங்களும் நீங்கள் மீட்டெடுப்பீங்க. உங்கள் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற விஷயம் ரொம்பவே டெவலப் ஆகும். ஒவ்வொரு கடகராசி அன்பர்களுக்கும் திருமணம் யோகம் இல்லவே இல்லை, இந்த 40 வயசு ஆகுது, எனக்கு 35 வயசு ஆகுது, ஏன் எனக்கு 50 வயது ஆகுதுனாலும் சரி, இந்த ஓராண்டுல குரு பகவானுடைய அருள் பரிபூரணமாக உங்களுக்கு குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிர பகவான் வீட்டில் இருந்து குரு பகவானுடைய பார்வை படும் காரணத்தினால உங்களுக்கு 2 மடங்கு இல்லை மும்மடங்கு திருமண யோகம், கலத்திர யோகம் உங்களுக்கு ஏற்பட போகணும். முயற்சி செஞ்சால் எந்த ஒரு கடகராசி அன்பர்களுக்கும் திருமணம் அப்படின்றது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் எடுத்திங்கன்னா இந்த 2024 கடகராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றிக்கான அறிகுறியான ஆண்டாகவும் மகிழ்ச்சி பொங்கும் ஆண்டாகவும் நிச்சயமாக உங்களுக்கு இருந்தே தீரும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் தான் மறக்காம கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. மற்றும் ஒரு புதிய தகவலுடன் உங்களை மீண்டும் சந்திக்கின்றோம்.